மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு 3ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடித்தாங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு 3 8 0 வந்துச்சுன்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வரும், அது வராமல் போகாது. அதை தான் ரெண்டு நேற்றே சொன்னோம். அதாவது 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக ப்ளஸ் ஒரு 3ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 63 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரிட்டர்ன் அடிச்சிருந்தாங்க. ஒரு செம வின்னிங் தான் இன்றைக்கி. சொன்ன மாதிரி 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் நமக்கு செம்மையாக வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25/6/2024 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள், அதாவது 420வது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க? மோஸ்ட் ஆஃப் the time வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ் ஆடுவாங்க. என்ன நம்பர் போன வாரம் நமக்கு அடித்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். போன வாரம் வந்து 637 அப்படின்னு அடித்தாங்க. இதில் வந்து நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், போன வாரம் பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எடுத்தாங்க. பெண்டிங் நம்பர் எல்லா மூணு நம்பருமே, அதாவது பெண்டிங் 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காரோனியா ப்ளஸ் என்ன ஆடினாங்கன்னா, சாரி எஸ்எஸ் கம்பெனி என்ன ஆடினாங்கன்னா 637ன்னு ஆடினாங்க. இன்றைக்கி வின்வின் கம்பெனி என்ன ஆடிருக்காங்கன்னா 639ன்னு ஆடினாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு நம்பரும் சேம் நம்பராக தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம நாளைக்கு கால்குலேட் பண்ணுறோம் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு 115 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. 115 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இந்த ட்ரையல் நம்பரை பேச வச்சுக்கலாம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 637. சரிங்க. இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 639ன்னு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன அடிச்சிருக்காங்க, இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னா 420 அப்படிங்கிற ட்ரா நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் இருக்குது, அதுலேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நம்பர் இங்கே செட் ஆகுது அப்படின்னா 430 அப்படின்னு தான் எனக்கு மறுபடியும் காமிக்குது. 430க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். 430 உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 430 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படின்னு காமிக்குது. ஏன்னா 450ன்னு வந்துச்சு, 430 அப்படின்னு வரணும். 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால தான் அதை கொண்டு வரோம். சரிங்களா? பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, அதனால தான் கொண்டு வரோம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. 4ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 430 அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? அந்த மெத்தட் தான் எனக்கு மேலே இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா 130 அப்படின்னு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே இங்கே பாருங்கள், 130 130. அதே மாதிரி தான் நம்ம கொண்டு வர ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. இதில் பேசிக்காக 130 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 1ஆம் நம்பர் பேஸாக ஆச்சு ஆடுவாங்க, அப்படியே ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், ஆனால் 1ஆம் நம்பரோட நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டர்ன் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரணும்னா 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வரணும். 6க்கு 1ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் ஆடிக்கிறாங்க. போன வாரம் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆடினாங்கன்னா போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் அதை பற்றி என்ன ஆடிக்கிறாங்க, 3 6 4, அதாவது 3 6 1, இங்கே 2 6 1, இங்கே 3 6 1, அவ்வளோதான். அந்த கணக்கு தான் வருது. அதே மாதிரி மெத்தடு வருதான்னு பாருங்கள். சரிங்க, அதே மெத்தடு ஏன்னா ஏற்கனவே அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. என்னென்னா 2 6 4 அதே மெத்தடை தான் நம்ம இங்கேயும் எதிர்பார்க்குறோம். 3 4 6 அதே மெத்தடை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் ஏ போர்டில் நம்ம 4ஆம் நம்பரையும் அதே மாதிரி 1ஆம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக புஷ் பண்ணுறோம். இருக்கான்னு பாருங்கள். ஹைலைட் பண்ண நம்பர் 2 நம்பர் தான் ஹைலைட் பண்ணுறோம். அதில் வந்து 4ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 1ஆம் நம்பராக இருக்கணும் ஏ போர்டு. ஏன்னா நாளைக்கு 1ஆம் நம்பர் வந்தால் ஒரு ஆட்டம் வருது, ஒரு பேட்டர்ன் கிளியர் ஆயிரும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்தாலும் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நாளைக்கு 130 அப்படின்னு வரணும், இல்லை 430 அப்படின்னு வரணும். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டே நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு 4 அல்லது 1. சரிங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஆப்ஷனே கிடையாது, 2ஆம் நம்பர் தான். ஏன்னா என்னங்க 3க்கு 2 வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா 3க்கு 2 தான் எனக்கு காமிக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. என்னென்னா 832 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 832, ஏன்னா 835ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா, அதே மாதிரி 832 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக 830 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. 831ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 830, 831, அதே மாதிரி 835, அதே மாதிரி தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 832 அப்படின்னு வரணும். சரிங்களா, அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். நீங்கள் வந்து என்னங்க 3க்கு 2 வருது, என்னங்க சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு 3 கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே 7க்கு 3 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே 7க்கு 2 கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம், 3க்கு 2 கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 1, அதே 6க்கு 1 தான் இங்கேயும் கொடுக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3க்கு 7 கொடுத்துருக்காங்க. அதே 3க்கு 7 தான் இங்கே 3க்கு 2ஆக மாற்றி கொடுக்குறோம். இந்த மாதிரி 2ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா 832 ஏற்கனவே நமக்கு 830 அதே மாதிரி 831 இதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி மறுபடியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாளைக்கு 835 வந்திருக்குது. அதே மாதிரி 831 வந்திருக்கு, 830 வந்துருச்சு, 832 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் பி போர்டில் கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் சான்ஸு கொஞ்சம் ஆடணும், ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகுது 100%. சரிங்களா, அதே மாதிரி இன்னொரு நம்பர் என்னங்க வரும், வேறு ஏதாவது வந்துச்சுன்னா வேறு என்னங்க நம்பர் வரும் அப்படின்னா எனக்கு இன்னொரு நம்பர் மேலே டவுட் இருக்குது. அந்த நம்பரை வந்து நமக்கு திரும்ப வந்து 3ஆம் நம்பரே வந்து நமக்கு பி போர்ட்லேயே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 33, அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 388ன்னு ஆடிட்டாங்க. 388ன்னு ஆடினாங்கன்னா அதே மாதிரி 833 தான் ஆடணும். சரிங்களா, எதுக்கு 833 எங்கேயாவது இருக்கான்னா இருக்குது, ஏற்கனவே மேலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 833 இருக்கா, அதே மாதிரி 334 இருக்கா, அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் நமக்கு 833ங்கிற நம்பர் வச்சுருவாங்க. அந்த மாதிரி 833 உங்கள் கணக்கில் வச்சுருக்காங்களா, வைக்கிறாங்க இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சுன்னா எடுங்க. ஏன்னா ஏற்கனவே 533 திரும்ப கொடுத்தாங்க, 533. அதே மாதிரி நமக்கு திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 355ன்னு ஆடினாங்க, அதுவும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே நம்பர் அப்படியே பேஸ் பண்ணி 535 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. அதே கணக்காக தான் நம்ம திரும்ப இங்கே கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மூணாம் நம்பர் மறுபடியும் சி போர்ட்லேயே கிடைக்குதான்னு பாருங்கள். பி போர்டில், சாரி பி போர்டில் கிடச்சதுன்னா நமக்கு என்ன ஒரு 833ன்னு வந்துடும். சரிங்களா? இங்கே வந்து 388ன்னு இருக்குது. அதே கணக்கு இங்கே 388ன்னு வந்துடும். 833ன்னு வந்துடும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மூணாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எதுங்க நீங்கள் ஒன்றாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து 11ன்னு கிடச்சிருக்கு. அதை பேஸ்ட்டு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ட்ரையல் நம்பரை கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நம்பர் அது ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஒன்றாவது வரும் இல்லையா? நம்ம ஒரு ஒன்றாம் நம்பராவது நாளைக்கு எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. 3 நாளாக இருந்த ஏ போர்டு இப்போ வந்து பி போர்டில் 5 நாளாக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது, வேறு எதுவும் அதிகமாக இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? அதே சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை. நம்ம நேற்று தான் எடுத்தாங்க மூணாம் நம்பர், இன்றைக்கி தான் எடுத்தாங்க மூணாம் நம்பர், அதனால் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய நம்பர் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர். ஏன்னா 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால அங்கே 8ஆம் நம்பர் வருது, அதுக்கான ரீசன் என்னங்கன்னா, வச்சா இங்கே மூணாம் நம்பர் வச்சு 833ன்னு எடுக்கணும். சரிங்களா? இல்லைன்னா இங்கே 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 833 அப்படின்னு எடுத்துருவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இங்கே வந்து 388ன்னு இருக்குது, அதே நம்பரை 833ன்னு ஆடிடுவாங்க. 338. ஓகேங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. மறுபடியும் சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு இது சி போர்டில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி கேஎலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நம்ம ஒரு ரிசல்ட் வச்சுட்டாங்கன்னா அதுக்கு மேட்சிங் ரிசல்ட்டு கண்டிப்பாக வைக்காமல் விடவே மாட்டாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அது மாதிரி தான் ஆடுவாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி தான் நமக்கு 8ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 833ன்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே 3ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 338ன்னு வந்துடும். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இது அப்படியே தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். சரிங்க, 5ஆம் நம்பருக்கு எங்கே பேட்டர்ன் இருக்குன்னா அங்கே ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே வந்து 335ன்னு இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். 3 3 5 3 3 4 வந்தாச்சா 3 3 5 வரணும். அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்க, 5 5 3ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 5 3 3 கொடுத்துருக்காங்க, 533 கொடுத்துருக்காங்க. அதே நம்பரை தான் நம்ம இங்கே என்னென்ன எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அதே மெத்தடு 533ங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆயிரும்.
சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எப்படி போட்டாலும் உங்களுக்கு நாளைக்கு ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. இந்த நம்ம கொடுத்த மெத்தடை நீங்கள் அருமையாக வின்னிங் எடுத்துடலாம். அந்தளவுக்கு தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். அது போக யாருக்கா ஜீரோ எனக்கு இருங்க, எனக்கு கொஞ்சம் ஜீரோ மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா நீங்கள் ஜீரோ எடுத்துங்க. ஜீரோ பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறேன். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப இதில் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரு, 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாளைய பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஃபுல் டிஜிட் வின்னிங் வரக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.